காலையில் செவன் ஓ கிளாக்கு இங்கே வியட்நாமில் வந்து எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிருச்சு. மேக்ஸிமம் ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. ஃபாரினர்லாம் நாலு நம்ம ரூமில் இருந்தவங்களாம் நாலு மணிக்கே போயிட்டாங்கடா. ஆமாம், இங்கே வந்து ஒரு பென்தா மார்க்கெட்டில் இருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டரில் வந்து மாரியம்மன் கோயில் இருக்குது. நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே வியட்நாம் வாரம் வந்து முன்னாடி, அதாவது ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் டைம்லலாம் வந்து இங்கே மேக்ஸிமம் நகரத்தார், அந்த செட்டியார், காரைக்குடி சிவகங்கையில் இருக்கவங்க ஃபுல்லாக இங்கே இருந்தாங்க. அவங்களோட மேக்ஸிமம் பிஸ்னஸ் வந்து ஃபினான்ஸு, அதுக்கப்புறம் டீ எஸ்டேட்டு, மிளகு எஸ்டேட்டில் ஃபுல்லாக அவங்க தான் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இங்கே ஒரு முருகன் கோயிலும் மாரியம்மன் கோயிலும் கட்டியிருக்காங்க. இங்கே தான் நம்ம போகிறோம். ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் எல்லாமே கிளம்பு இது ஓப்பன் பண்ணிட்டாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பாட்டி வியாபாரமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் இங்கே விளையிறது தான். இதான்டா கோயில். ஆனால் ஓப்பனா இல்லையான்னு வேற தெரில. இதான் அந்த மாரியம்மன் கோவில். கோவில் ஓப்பனிங் தான், ஓப்பன் தான். இதுதான் அந்த மாரியம்மன் கோவில்.
Origin of Hindu temple இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். நூறு வருஷத்துக்கு முன்னாடி, over hundred years Chettiar community. Nineteenth செஞ்சுரியில் தமிழ்ஸ் இங்கே முத முதல்ல வந்திருக்காங்க. இதில் என்ன மேட்ருனா, இங்கே வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு பிரசிடெண்ட் அவர் வந்து இங்கே இதை திறந்து வச்சார். ஆல்மோஸ்ட் அப்போ வந்து இது செய்கோனாக இருந்துச்சு. இப்போது இது இல்லை, சைகோன் கிடையாது. அப்புறம் வாருக்கு அப்புறம் அது வியட்நாமாக இது பண்ணிட்டாங்க. இது வந்து முன்னாடியே டெமோக்ராட்டிக், அதுக்கப்புறம் தான் சோசியலிஸ்டாக ஆச்சு. அந்த வாருக்கு அப்புறம் தான் அது சோசியலிஸ்டாகவே மாறுச்சு. இன்னும் அப்படியே இருக்குது. ராதாகிருஷ்ணன் வந்து சம்திங் ஏதோ திறந்து வச்சாரோ ஏதோ ஒன்று பண்ணார். இங்கே ஒரு முருகன் கோயிலுமே இருக்கானா. எங்களுக்கு இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எங்கள் கிரேட் கிராண்ட்ஃபாதர் வந்து இந்த திறந்து வச்சது, இந்த இது கோயில் கட்டுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து நன்கொடை பண்ணாங்கன்னுவாங்கல்ல, அது மாதிரி பண்ணாங்க. ஆ இந்த வரேன். இங்கே இரு, மதுரை வீரன்லாம் இருக்கு. தெரியல அதான் என்னன்ட்டு. ஆஹா, இது வந்து செட்டியார் நினைக்கிறேன்.
இது வந்து பேச்சியம்மன். எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் இப்போதைக்கு பார்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இதுதான். இந்த அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நம்ம வீட்லேயே இருக்குது. ஆனால் இங்கே பெருசாக வேறு எதுவும் இல்லை. தமிழாள் இல்லை யாரும். உள்ளே ஒரு சிவன் இருக்குல்ல, அதெல்லாம் மேலே என்னன்னு தெரில. மேலே ஃபுல்லாக செடி இருக்குது போல். இதுதான் மாரியம்மன் கோவில். இங்கே வந்தால் வாங்க. இங்கேயும் இந்தியெல்லாம் இருக்குங்க. பூரா டாலர்ஸ் அது இதுன்னு போட்டிருக்காங்க.